ஜெபனேசன் என்ற எழுத்தாளரின் கொலை வழக்கை விசாரிக்க களமிறங்குகிறார் இன்ஸ்பெக்டர் மகுடபதி அர்ஜுன். அவர் ஏற்கனவே ஒரு புத்தகத்தை எழுதி வைத்திருப்பதும் அதன் பெயர் காவேரி கரை என்றும் தெரிகிறது. இந்நிலையில் அந்த புத்தகத்தின் பின்பக்க அட்டையில் ஒரு அபார்ட்மெண்டின் பெயர் இடம்பெற்றிருப்பதைக் கண்டு அங்குச் சென்று தன் விசாரணையை தொடங்குகிறார். எழுத்தாளரின் கொலைக்கு காரணம் என்ன, யார் கொலை செய்தார்கள் என்பதற்கான விடையை தேடுவதே தீயவர் குலை நடுங்க படத்தின் கதை. தனக்கே உரித்தான வசன உச்சரிப்பும் உடல் மொழியும் கொண்டு அர்ஜுன் கவர்ந்திழுக்கிறார் என்றாலும் அவரது ஆக்ஷன் திறனுக்கு இப்படத்தில் போதிய தீனி இல்லை என்பதே உண்மை. ஐஸ்வர்யா ராஜேஷ் முக்கிய பாத்திரத்தில் தோன்றி உணர்ச்சிபூர்வமான காட்சிகளில் தன் திறமையை நிரூபித்திருக்கிறார். ஆயினும் அதிரடி தருணங்களிலும் ஆரம்பகட்ட காதல் காட்சிகளிலும் அவரது உடல் மொழி சற்று ஒத்துவரவில்லை. ரொமான்ஸ் காட்சிகளில் பிரவீன் ராஜா அப்பட்டமாக தோல்வியடைந்திருக்கிறார். உடல் மொழியும் வசன உச்சரிப்பும் வைத்தே காமெடியை சித்திரவதை செய்திருக்கிறார் அவரின் நண்பராக வரும் ராகுல். பாரத் ஆசீவகனின் பின்னணி இசை சில இடங்களில் பதற்றத்தை ஏற்றினாலும் சைலன்ஸ் என்ற வார்த்தையை அகராதியிலிருந்து நீக்கிவிட்டதைப் போல சாதாரண காட்சிகளுக்கு கூட ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. பாடல்கள் பெரிதாக இருக்கவில்லை. படம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஒரு கொலையோடு வலுவான ஆரம்பத்தை தண்டாலும் பிறகு மிக தாமதமாக எடுக்கப்பட்ட காட்சிகள் படத்தின் தீவிரத்தை நீர்த்துப் போக செய்கின்றன. பழகிப்போன எதிர்பார்க்கக்கூடிய திருப்பங்களோடு இடைவேளை வருகிறது. பாலியல் குற்றங்கள், குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிரானவை பற்றிய கதைகளில் பாதிக்கப்பட்டவரின் வலியை மீண்டும் உணர வைக்கும் அளவுக்கு கடுமையான காட்சிகள் இடம்பெறாமல் கவனமாக இருக்க வேண்டும். அந்த சமநிலையை இப்படம் பல இடங்களில் தவறவிட்டிருக்கிறது. அதிலும் குழந்தை வன்முறை, சிறப்பு குழந்தைகளை காட்சிப்படுத்தும் விடம் போன்றவற்றில் கூடுதல் பொறுப்பு அவசியம் இயக்குனரே.